கும்பராசிக்குரிய இவ்வார பலன் சுருக்கமாக பார்க்கின்ற ராசியாதிபதியான சனி இரண்டில் அமர்ந்திருந்தாலும் அவர் தன் சந்து நட்சத்திரத்தில் இருப்பதும், இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு நான்கிலே சுக்கிரன் மிக சிறப்பாக அற்புதமாக ஆட்சி பெற்றிருப்பதும், ராசிக்கு ஆறிலே புதன் பலமாக இருக்கின்றார். தன் சொந்த நட்சத்திரத்தில் புதன் இருப்பது மிக யோகம். சுக்கிரன் குரு புதன் மிக பலமாக, ஐந்தில் குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். ராகுவால் குரு பார்ப்பதனால் பாதிப்பில்லை, நட்சத்திர பரிவர்த்தனை இருப்பதனால் என்று உங்களுக்கு ஏழரை நடந்து கொண்டிருந்தாலும் ராசியிலே ராகு இருந்தாலும் உங்களுக்கு சுக்கிரன் புதன் சாதகமாக இருக்கின்ற இந்த வாரம் மகிழ்ச்சியை கொடுப்பது, இந்த வாரம் வெற்றியை கொடுப்பது என்று உறுதியாக தெரிகின்றது. தொழில் வியாபாரம் தனயோகம் மிக சிறப்பாக இருக்கும். ராசிக்கு பத்தாம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதினால் உத்தியோகம், உற்சாகம், சுறுசுறுப்பு, குரு சூரியன் சேர்க்கை, இவற்றிலே சூரியன் குருவோடைய நட்சத்திரத்திலிருந்து குரு சேர்க்கை. எனவே உயர்ந்த பொறுப்பில் இருக்கின்றவர்கள் உங்களுக்கு மதிப்பை கொடுப்பார்கள், பாராட்டையும் தெரிவிப்பார்கள். பெண்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல வாரம். அனுமனை வணங்கி வருவதும் நல்லது, சனீஸ்வரை வணங்கி வருவதும் நல்லது. மொத்தத்தில் கும்பராசியை பொறுத்தவரை ஏழரை ராசியில் ராகு இருந்தாலும் சுக்கிரன் புதன் சாதகமாக இருப்பதனால் இந்த வாரம் யோகத்தை மிக விரைவாக பெறுவீர்கள். வெற்றியும் அடையக்கூடிய தனி தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. இப்பலனை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.